Tailor Chithra. உங்களை ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, என் குர்த்திஸில் வந்து குர்த்திஸு டாப்பு எதுனாலும் ஓகே, செஸ்ட்டு ஹிப்பெல்லாம் பத்தாமல் இருக்குது, சுற்றளவு வந்து பத்தலை. ஸோ இதுக்கு என்ன டிப்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப நாளாச்சு கேட்டு அவங்களுக்கு இப்போ தான் என்னால் போட முடியுது. ஸோ இந்த வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ இடுப்பு செஸ்ட்டுக்கிட்ட எல்லாம் பத்தலைங்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு சின்ன ஜாயின் பண்ணணும், அதுக்காக தான் இந்த டிப்ஸ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் புதுசாக இருந்ததுன்னா ஸ்லீவ் இது எதுவுமே பிரிக்க வேண்டாங்க. ஸ்லீவு, சைட் ஜாயிண்ட்டு, ஓப்பனிங் எது இருந்தாலும் நீங்கள் பிரிக்கவே வேண்டாம். அப்படியே கிளாத்தை போட்டுக்கங்க. இப்போ நான் போட்டுக்க மாதிரி போட்டுக்கங்க. இதில் நான் ஸ்லீவெல்லாம் அட்டாச் பண்ணலை, அதனால் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணியிருந்தாலும் அப்படியே வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ இதனுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 34 இன்ச்சு இருக்குதுங்க. அதாவது இது நெக்கிலேருந்து பார்த்திங்கன்னா 34 இன்ச்சு இருக்குது. நம்ம நெக்கு வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இது வந்து பா நெக்கு. ஸோ 34 இன்ச்சு இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு வந்து ஞாபகப்படுத்தி வச்சுக்கலாம். 34 இன்ச்சுங்கிற ஞாபகப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து எதுவுமே பிரிக்க வேண்டாம். இந்த கிளாத்தில் வந்து எதுவுமே பிரிக்காமல் உடம்பு வந்து எப்படி பெருசு பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோ. சரிங்களா? இப்போ நாலாக மடித்து இதை வந்து அப்படியே ரெண்டாக வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. சென்டரில் வந்து நீளமாக கட் பண்ணிக்கலாம். அதாவது நெக்கும் சென்டர் பாயிண்ட் வர மாதிரி வச்சு நீளமாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கிளாத் வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணும்போது 4 பீஸ் வரும் இது உங்களுக்கு. ஓகேங்களா? ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சைடு ஜாயிண்டெல்லாம் எதுவுமே பிரிக்க வேண்டாங்க. மறுபடியும் சொல்கிறேன், எதுவுமே பிரிக்க வேண்டாம். பிரிக்காமையே இந்த மெட்டீரியலை வந்து நம்ம பெருசு பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு கிளாத் மட்டும் எடுத்திருக்கேன். அதாவது மே சைடு மட்டும் எடுத்திருக்கேன், மேல் பக்கம் மட்டும் எடுத்திருக்கேன். பேக் சைடு இதே மாதிரி தான் ஓப்பன் பண்ணணும். சரி, இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு சைடு மட்டும் நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இது மேல் பக்கம், அதாவது ஃப்ரண்ட் சைடு துணி. சரிங்களா? இது வந்து ரெண்டாக வந்து நான் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டாக வந்து ஓப்பனாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து சென்டரில் வந்து துணி வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இது எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இது வந்து நாலாக கட் பண்ணியிருந்தீங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டு ஒரு சைடு, இந்த சைடு பேக்கு ஃப்ரண்ட்டு ஒரு சைடு, அந்த மாதிரி தான் இருக்குங்க. ரெண்டு ரெண்டு கிளாத்தாக தான் இருக்கும். நான் இது வந்து ஓப்பன் பண்ணி ஒரு பீஸ் மட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நெக்லேருந்து ஒரு கிளாத் அட்டாச் பண்ணுறதுக்காக ஒரு கிளாத் எடுத்திருக்கேன் நான். சரிங்களா? இந்த கிளாத் வந்து நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அது உங்களுடைய இஷ்டம். டிசைன் ப்ளவுஸாகவும் டிசைன் கிளாத்தாகவும் எடுக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். நான் மாடலுக்காக தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். சரிங்களா? இப்போ என்னோடய ஹைட் எவ்வளோ ஹைட்டோ அந்த ஹைட்டுக்கு வந்து ஒரு கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு பிரெத்து வந்து 5 இன்ச் வேணுமா, 4 இன்ச் வேணுமா, எத்தனை இன்ச் வேணுமோ அந்த இன்ச்சு வந்து அதை விட ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க தையலுக்கு. சரிங்களா? இப்போ இது மாடலுக்காக ஒரு இது பைப்பிங், சாரி பைப்பிங் எடுத்திருக்கேன். இது ரெடிமேட் பைப்பிங் தான், கோல்டு கலரு. இது வந்து உங்களுக்கு இதுவும் அப்படி தாங்க, உங்களுக்கு மாடலுக்காக காமிக்கிறேன். நீங்கள் துணி வச்சும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். துணிலையும் வந்து பைப்பிங் செஞ்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நான் உங்களுக்கு மாடலுக்காக புரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் சீக்கிரம் சொல்லணுங்கிறதுக்காக இந்த ரெடிமேட் பைப்பிங் வந்து வைக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நெக் வந்து ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே ஃபோல்டு பண்ணி மடித்து பாருங்கள், இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை வந்து பாருங்கள், அப்படியே உள்ளே திருப்பி அந்த பைப்பிங் மட்டும் தெரியற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி பைப்பிங் மட்டும் தெரியற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிறேங்க. இது உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக கீழே எண்டு வரைக்கும் வந்து ஃபுல்லாகவே நம்ம அந்த பைப்பிங் வந்து கொண்டுட்டு வந்துடணுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் சூஸ் பண்ணுற கிளாத்தை பொறுத்து தான் நீங்கள் இந்த மாதிரி பெருசு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய சுடிதார், டாப்பு, குர்த்தி பழசெல்லாம் இருந்துச்சுனாலும் பத்தலைன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் அதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக பைப்பிங் வச்சுட்டேன். ஓகேங்களா? எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சென்டரில் வந்து ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கிளாத் எடுக்கிறோம். பாருங்கள், இந்த கிளாத்தும் அப்படி தான். இந்த வந்து நம்ம மடித்து தைக்கிறத விட இந்த பைப்பிங் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பைப்பிங்கே வந்து இந்த லென்த்துக்கு மட்டும் பாருங்கள், இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் பீஸ் எடுத்துக்கலாம். அந்த லென்த்துக்கு மட்டும் எடுத்துகிட்டு அதை அப்படியே ஸ்டிச் பண்ணி அதையும் மடித்து தைச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புது வியூவர்ஸ் எல்லாம் இனி வந்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் நிறைய போடுறேங்க. ப்ளவுஸு டிசைன் பேட்டர்ன்லாம் போடணும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ப்ளவுஸு பேக்கில் வந்து நெக் டிசைன்ஸ் எல்லாம் வந்து போடுவேன். ஸோ அது நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு மெயினாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னோடய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்குறதும் லைக் பண்ணுறதும் உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் நான் வந்து போட முடியும். சரிங்களா? அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து இப்போ பைப்பிங் அடிச்சிட்டேன். பைப்பிங் அடிச்சுட்டு இப்போ பாருங்கள், ஒரு சைடு அதாவது பாருங்கள், பைப்பிங் துணி வந்து உள்ளே போயிடணும், உள்பக்கம் வெளியில் வந்து பைப்பிங் தெரிகிற மாதிரி மட்டும் இருக்கணுங்க. இப்போ இந்த கிளாத் இப்படி வச்சு நம்ம துணியில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து மேல் பக்கம் வைக்கணுங்க. பாரு, இப்போ நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு விட்டு அது மேலே வச்சு அப்படியே பதிச்சுட்டு வந்துடலாம். நீளமாக இந்த மேல் நீளமாக வச்சு அப்படியே பதிச்சுட்டு வந்துடலாங்க. ஃபுல்லாக அப்படியே பதிச்சுட்டு வரணும். இது உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு காமிச்சாதான் உங்களுக்கு புரியும்.
என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லேயும் போய் பாருங்கள், நிறைய டிப்ஸ் கிடைக்கும் ப்ளவுஸை பற்றி உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு டிப்ஸ் ஷார்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கனாலும் ஒவ்வொரு டிப்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் ஏதோ விளக்கம் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விளக்கம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் கற்றுக்கிட்டு தான் நீங்களும் கற்றுக்குங்க, அவ்வளோதான். பாருங்க, இப்போ நீளமாக வந்து அந்த கிளாத் எவ்வளோ தூரம் வருதோ அந்த கிளாத் வரைக்கும் நம்ம அடிச்சுட்டு மிச்ச கிளாத் இருந்தால் அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாங்க, மடிச்சுக்கலாம். இது நான் ஒரு மாடலுக்காக தான் இந்த கிளாத் வச்சுருக்கேங்க, சரிங்களா? இது ஒரு சைடு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்னொரு சைடு அதே மாதிரியே வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதுவும் தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, என்னடா நெக்கு வந்து இவ்வளோ ப்ராடாக போச்சு, இது எப்படி போட முடியும், இப்படி சொல்லிட்டாங்களேன்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குதுங்க, மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு. ஸோ எனக்கும் தெரியுங்க, இது நெக்கு வந்து ரொம்ப ப்ராடாயிடுச்சு. ஸோ இந்த நெக்கை எப்படி ஷார்ட் பண்ணுறதுங்கிறக்கு அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் பாருங்கள். இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ளூவில் இருக்கிற சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கிட்ட வந்து டாட் பிடிக்க, அதாவது இந்த பாருங்கள் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த பீஸ் தூக்கி அது மேலே வைக்கணும். அதே மாதிரி அந்த கோல்டு இதை வந்து இது மேலே வைக்கணுங்க. வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நெக்கு வந்து உங்களுக்கு குறுகி கிடைக்கும். இந்த உள்ளே இருக்கிற கிளாத் மட்டும் அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகி தான் இருக்குங்க, அகலமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல விட்டு நல்லா ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்கு வந்து குறுகி கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி தான். இல்லைன்னா அப்படியே பின்னாடி திருப்பி வி மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஃபினிஷிங் நீட்டாக பண்ணிங்கன்னா ஓகேங்க. பின்னாடி திருப்பி இந்த மாதிரி வி மாதிரி பாருங்கள், காமிக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக அதை ஜாயின் கரெக்டாக வச்சு சென்டர் பாயிண்ட் வச்சு கிராஸாக நீங்கள் தையல் போடணும். போட்டு திருப்பினீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். பாருங்க, இப்போ வரைகிற பாருங்க, இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் நான் முதல்ல சொன்ன பாருங்க, அந்த மாதிரி வச்சு அப்படியே ஒரு தையல் நிலமை போட்டுக்கலாங்க. பாருங்க, போட்டாச்சு. இப்போ ஒரு பட்டன் மட்டும் அதில் வைக்கிறேங்க. ப்ளூ பட்டன் மட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கேட்ட வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், ஓகேங்களா? Thank you.
பாருங்கள், எவ்வளோ அழகாயிடுச்சு பாருங்கள். இப்போ இதனுடைய பிரெத்து வந்து நல்லா அகலமாக பெருசாக கிடைக்கும். பழைய சுடிதாரெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு வைங்க, யூஸ் பண்ணிக்கலாங்க. வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு. Thank you.